வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்பதாவது ராசி, பாக்கியஸ்தானன்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. அதாவது நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்களோ அதுக்குண்டான நன்மையான பலன்களையும் தீமையான பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை புனிதமான விஷயங்களையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து தனுசு ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை கோவில்களையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான் வந்து தனுசு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை செல்வம் வந்து கிடைச்சிருக்குது இல்லை கிடைக்கல அப்படின்னாலே அது காரணம் வந்து அந்த குரு பகவான் தான். குரு பகவான் வந்து நல்ல பொசிஷனில் இருந்தாருன்னா நல்ல குழந்தைகள் கிடைக்கும். அந்த குழந்தைகள் மூலிமா வந்து அவங்க வாழ்க்கை வந்து மென்மேலும் வளரும். அதே குரு எங்காவது பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து குழந்தைகளே இருக்காது. அப்படியே குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைகள் மூலிமா எந்த ஒரு பிரயோஜனமும் வந்து இருக்காது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குரு பகவான் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேர்மையான சிந்தனைக்கு வந்து அதிபதி வந்து குரு பகவான் தான். ஒருத்தங்களுக்கு வந்து எந்த ஒரு கெட்டணம் இல்லை, நல்லா நேர்மையாக சிந்திக்கிறாங்க, பிற உயிர்களை வந்து நேசிக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும்போது தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து வரும். அப்புறம் வந்து கௌரவம் உடையவங்க யாருன்னா அந்த குரு பகவான் தான். கௌரவம் உடையவங்க, உயர்ந்த மனிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க தான் வந்து அந்த குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான். அவங்களுக்கு கௌரவ குறைச்சலான ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்ததுன்னா உடனே அந்த இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து வீட்டில் சுபகாரியம் நடக்கும்னா அந்த குருவுடைய கடாட்சம் இருக்கும்போது தான் வந்து அந்த சுபகாரியங்கள் வந்து நடக்கும். அப்புறம் ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறது, பணப்புழக்கம் அதிகமுள்ள தொழில்களில் வந்து இருக்கிறது, வட்டி தொழில் பண்ணுறது, தங்க கடை வச்சுருக்கிறதும் வந்து குருவுடைய ஆதிக்கத்தில் தான் வந்து வரும். அப்புறம் நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்கிறதும் வந்து அந்த குரு பகவான் தான். கொழுப்புனால் உடம்புல வந்து கொழுப்புனால் ஏற்படக்கூடிய அந்த நோய்களுக்கும் வந்து குரு பகவான் தான் அதிபதி. அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது மஞ்சள் கலர் வந்து அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். எண்ணுன்னு பார்க்கும்போது மூணாம் எண் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக இருக்கும். வியாழக்கிழமை வந்து திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் வந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜூன் மாத கிரக அமைப்பு வந்து எப்படி இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுதுங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
ஜூன் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூன் ஆறாம் தேதி புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் இருபத்தி மூணாம் தேதி புதன் வந்து கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புதன் மட்டும் அந்த மாதத்தில் ரெண்டு டைம் வந்து பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து பார்ப்பார். எப்பவுமே குரு பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. குரு பொதுவாக ஜென்ம ராசி பார்க்கறதே சிறப்பு. ஆனால் அவரே ராசி அதிபதியாக இருந்து ராசி பார்க்கறது கூடுதல் சிறப்பு. அப்போ நல்ல அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சந்திரன் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு காரகன், தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது நல்லா எண்ண ஓட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். நோய் தொந்தரவுகள் வந்து இருக்காது. உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் மனசு வந்து ஒரு நிலையாக இருக்கும். மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத குழப்பங்கள் வந்து இருக்காது. ஆரோக்கிய விஷயங்கள் நல்லாவே இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் நல்லா இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு வந்து ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வந்து கடந்த ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து மறைஞ்சிருந்தார். இப்போ ஏழாம் இடத்துலேருந்து அவர் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து பலம் பெறும்போது தான் எந்த ஒரு யோகமாக இருந்தாலுமே வந்து அதை முழுசாக வந்து உங்களால் வாங்க முடியும். மற்ற கிரகங்கள் வந்து என்னதான் யோகத்தை கொடுத்தாலுமே ராசியாதிபதி வந்து பலமாக இருக்கும்போது அந்த யோகத்தை வந்து வாங்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் அவர் ஏழில் இருக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு போயிருக்கிறதும் வந்து சிறப்பு தான். தனாதிபதி வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெற்றிகள் வந்து இருக்கும். அது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல சனி இருக்கும்போது கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நம்ம என்ன உழைப்பு உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை வந்து கட்டாயம் வந்து பெற்றுத்தரும். அதன் அடிப்படையில் அவர் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பாவ கிரகங்கள் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் வர்றது வந்து சிறப்புங்கிறது ஜோதிட விதி. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம், வேற்று மொழி மக்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு எதிரி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதி, அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா அந்த வீட்டுக்கு விரய பாவத்தில் இருக்கிறதுனால எதிரிக்கு வந்து பலம் குறைஞ்சி உங்களுக்கு பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்போ வந்து பெண்கள் மூலிமா வந்து இது வரைக்கும் இருந்த கெட்ட பேர் வந்து நீங்கி ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆறாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கிறது வந்து அது பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜூன் ஆறாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போக போகிறார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஏழாம் அதிபதி ஏழுலேயே பலம் பெறுறது, பத்தாம் அதிபதியாக இருந்து அவருக்கு ஏழுக்கு போகிறது. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து ஏழாம் இடத்துல இணையிறதுனால திருமண விஷயங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். வரன் தேடிட்டு இருக்கிறவங்க, புதுசாக வந்து வரன் பார்க்க ஆரம்பிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் பா வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க, அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உறுதியாக வந்து வரன் அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு. திருமணம் வந்து நல்ல பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நல்ல முறையில் வந்து திருமணம் முடியறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அப்புறம் கூட்டு தொழிலில் வந்து கூட்டாளிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா புதனே வந்து பத்தாம் அதிபதி, கூட்டாளிகளுக்கு அதிபதியும் வந்து புதன் தான். அவங்க ரெண்டு பேருமே குருவும் புதனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. தனுசு ராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலுமே அவர் ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. பாக்கியாதிபதி வந்து பலம் பெறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள், தெய்வ அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் ஜூன் ஏழாம் தேதி வந்து சிம்ம ராசிக்கு போகிறது வந்து சிறப்பு. ஆனால் அங்கே போய் கேது பகவான் கூட இணையிறது தான் வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அதாவது அந்த மாத கடைசியில் தான் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குவார். கேது நெருங்கும்போது பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்துக்கு போகிறது சிறப்பு அப்படின்னாலுமே அங்கே போய் கேது பகவான் கூட இணையிறது வந்து அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை. மற்றபடி யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், குரு பகவான், புத பகவான் இவங்க எல்லாருமே வந்து நல்ல முறையில் இருக்கிறாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பிலேயே வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் அதிகப்படியான யோக பலன்களே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் ரிஷபராசிக்காரர் சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து ரெண்டே கால் நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம். இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும், ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்திங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும். அதனால வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.